ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி, உங்கள் பாப்பா வந்து காலையில் 7 மணிக்கெலாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்களா? ஆமாம், இங்கே வந்து ஸ்கூல் வந்து 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும். 7 மணிக்கு அப்படின்னா கரெக்டாக 7:20க்கு உள்ளே இருக்கணும் அவங்க. 7:10க்கு அவள் வீட்டிலேருந்து கிளம்புவாள். அதுக்கப்புறமா தான் வந்து அங்கே போய் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் இருக்கும். அந்த ட்ராவலில் போய் அவங்க ஸ்கூலுக்குள்ளே போயிடுவாங்க. ஏன்னா மும்பையில் வந்து எல்லா ஸ்கூலுமே காலையில் 7 மணிக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சில ஸ்கூல்லாம் வந்து 6:20 சாரி 6:40 அப்படி கூட வைக்கிறாங்க. 7 மணிக்கு உள்ள முன்னுக்கிட்டே போயிடணும் அந்த குழந்தைங்க. அப்போ 6:40க்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸும் இங்கேருந்து கிளம்பி போகுங்க. அதே மாதிரி சில ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா 7 தான் மேக்ஸிமம், 7 அல்லது 7:25 தான் எல்லா ஸ்கூல்லையுமே டைமிங் இருக்கும் மார்னிங். அது மார்னிங் குறிப்பாக எதுக்கு வைக்கிறாங்கன்னு சில பேர் கேட்டிங்க. அது எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கொண்டு போய் சின்ன குழந்தையில எங்கள் பாப்பா வந்து நர்சரியில் தான் அங்கே போய் ஜாயின் பண்ணோம். நர்சரியில் ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து அவங்கள்ட்ட எதுக்கு இவ்வளோ மார்னிங்லேயே குழந்தைங்களுக்கு ஸ்கூல் வைக்கிறீங்க அப்படி கேட்கும்போது பேரண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது சொன்ன ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து காலையில் தான் அவங்களோட பிரெயின் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குமா, அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து ஸ்டடீஸ் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கும் ஆக்டிவாக எல்லாத்தையும் லேர்ன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மெத்தடில் நாங்கள் மார்னிங் ஸ்கூல் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மெயினாக சொன்னாங்க. அப்போ நான் சில பேரண்ட்ஸ் சொன்னாங்க, காலையில் எந்திரிக்காத குழந்தைங்கள என்ன பண்ண முடியும்? அப்போ சில குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா நர்சரியில் இருக்கும்போது 11 மணிக்கு ஆரம்பிக்கும் அவங்க ஸ்கூலில். 11 டு கரெக்டாக ஒரு 1 o'clock வரைக்கும் வச்சுருப்பாங்க. 3 மணி நேரம். அந்த 3 மணி நேரத்துக்கு ஈக்குவல் பண்ணி அந்த அதுலேயும் அந்த 11 மணிலேருந்து 1 மணிக்கு வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த நர்சரி குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நம்ம 10:30க்கு அனுப்பி விடுவோம். இங்கேருந்து அங்கே வந்து ஒரு ஆயா இருப்பாங்க, ப்ளஸ் ஒரு டீச்சர் இருப்பாங்க உள்ள. அந்த ஆயா வந்து எல்லாமே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்கூல் யூனிஃபார்மும் கொடுத்து விட சொல்லுவாங்க. அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் ப்ளஸ் அவங்களுக்கு டிஃபன் எல்லாமே கொடுத்து விட்ருவோம். அவங்க சாப்பிடுதாங்களா சாப்பிடுதாங்களா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து ஐயோ நம்ம குழந்தை குட்டியோண்டி தான் இருக்குது, நம்ம அனுப்பி விட்டுட்டோம்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். பட் ஆனால் அங்கே வந்து அவங்க சாப்பாடு எல்லாமே ஊட்டி விட்டு அவங்க வாமிட் பண்ணாலோ இல்லை ஒன் பாத்ரூம் போனாலோ இல்லைன்னா ஏதாவது இது பண்ணாலோ வந்து அவங்களே க்ளீன் பண்ணி எல்லாமே பார்த்து விட்டு அனுப்பி விட்ருவாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு. அது மாதிரி பெரிய குழந்தைங்களுக்கு வந்து 2 டிவிஷன் 2 டிவைஸாக வச்சுருப்பாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா 7 டு கரெக்டாக 1:30 வரைக்கும் ஒரு டிவிஷன் ஒரு இது பார்ட் நடக்கும். சில ஸ்கூலில் வந்து அதாவது இவளோட ஸ்கூலில் வந்து ஒன்லி மார்னிங் மட்டும்தான். கரெக்டாக 7:10க்கு போவாங்க உள்ள, போயிட்டு கரெக்டாக 1:30க்கு வெளியில் வந்துடுவாங்க. இதே சாட்டர்டே வந்து ஸ்கூல் இருக்குது அப்படின்னா ஹாஃப் டே ஸ்கூலுன்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி ஹாஃப் டே தான் ஸ்கூலுக்கே போகிறாங்க. அந்த ஹாஃப் டேவை பார்த்தீங்கன்னா 7:20 டு கரெக்டாக 10, 10:30 11 மணிக்கெலாம் விட்டுருவாங்க. டாட்டா பை பை போட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. இதில் வந்து அவங்களுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸும் கொடுத்து விட வேண்டியிருக்கும். நம்ம அந்த ஹாஃப் டே ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் கொண்டு வர சொல்லி ஏதாவது ஒரு சும்மா தின்பண்டம் மாதிரி கொண்டு போவாங்க. அதே மாதிரி மற்ற ஃபுல் ஹாஃப் டே இருக்க ஸ்கூலுக்கு பார்த்திங்கன்னா மார்னிங் ஒன்லி அவங்க பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் கொண்டு போவாங்க. ஏன்னா காலையில் வந்து அந்த பிள்ளைங்க படிக்கும் போது சாப்பாடு கொடுத்து விட்டா தூங்கிடுவாங்கன்னு சொல்லி டீச்சர்ஸ் வந்து சாப்பாடு கொண்டு வர விட மாட்டாங்க. அதனால ஏதாவது என்ன சொல்கிற டிஃபன் ஐட்டமாக சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி என்ன சொல்கிறது, நம்ம இட்லி தோசை அந்த மாதிரி ஏதாவது நம்ம தமிழ்காரங்க மராட்டிக்காரங்க பண்ணுற ஃபுட்டை வந்து செஞ்சு கொடுத்து விட்ருவாங்க. அதே மதியானத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீட்டுக்கு வந்து தான் அவங்க வந்து சாப்பாடே சாப்பிடுவாங்க. இப்படி தான் வந்து பாம்பே ஸ்கூலில் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் மெயின்டைன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க கேட்டிருந்தாங்க, பாப்பா வந்து ஆட்டோவில் தனியாக தான் போவாளாம். ஆட்டோவில் வந்து தனியாக அனுப்புதோம் அப்படிங்கிறத விட எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்டோக்காரங்கள்ட்ட தான் நான் அனுப்பிவிடுவேன். நம்ம பாம்பேயில் வந்து ஆட்டோனா நம்ம தமிழ்காரங்க மட்டும்தான் ஆட்டோன்னு சொல்லுவாங்க, மற்றது எல்லாருமே வந்து ரிக்ஷா ரிக்ஷான்னு தான் சொல்லுவாங்க. அப்போது அவங்கள வந்து பார்த்திங்கன்னா தெரியாத பர்சன் கூட நம்ம நம்பி அனுப்ப முடியாது. அதனால் பயந்து போய் ஐயோ இங்கேருந்து இவ்வளோ தூரத்து, ஆனால் 10 நிமிஷம் தான் எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டிலேருந்து அவளுக்கு ஸ்கூல் வந்து 10 நிமிஷம் தான். பஸ்ஸு அது என்ன சொல்கிறது, வேன் வச்சு அனுப்புகிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதே மாதிரி ஆட்டோவில் கொண்டு ட்ராப் பண்ணுறவங்களும் இருக்காங்க. பைக் இருந்துன்னா பைக்கில் கொண்டு ட்ராப் பண்ணிட்டு வரவங்களும் இருக்காங்க. நம்மளுக்கு வந்து பைக் முன்னாடி இருந்துச்சு, இப்போ பார்த்து இல்லை. அதனால ரிக்ஷாவில் வந்து எங்கள் பாப்பா போவா. 10 நிமிஷம் தான் ஆகும். அந்த 5 நிமிஷம் தான். ஆனால் டிராஃபிக் எதுவும் இருந்துச்சுன்னா 10 நிமிஷம் ஆகும். அதுக்காக கரெக்டாக 7:05க்கு வெளியில் வீட்டை விட்டு ஓடினா தான் கீழே போய் நின்று, அதுவும் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆட்டோக்காரங்கிட்ட சொல்லி எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கவங்கங்கிறதுனால நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து ப்ளீஸ் பிக்கப் பண்ணிட்டு போங்கண்ணா அப்படி சொன்னோன்னா அவங்க வந்து நம்ம வீட்டுக்கிட்ட கூப்பிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆட்டோ கிடைக்கல அப்படின்னா அவங்க வரல, அவங்களுக்கு ஏதாவது வேலை இருக்குது அப்படி சொன்னோன்னா நம்ம ஸ்டாண்டுக்கிட்ட போய் ஸ்டாண்ட்லேருந்து ஏற்றி விடுவாங்க. அப்படி இல்லைன்னா தெரியாத பர்சன் தான் வராங்க அப்படின்னா அவங்க அப்பா கொண்டு போய் ஆட்டோவில் இறக்கி விட்டுட்டு ஸ்கூல்கிட்ட விட்டுட்டு வருவாங்க. இப்படி தான். பட் ஆனால் அந்த பிள்ளை சொல்லும், நான் வந்துடுவேன் தனியாக, சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போகிறாங்க வராங்க. தனியாக வர்றது மேட்ரு கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மதியான டைம் ஸ்கூல் இருக்கிறதுனால அந்த 1:30க்கு மேலே வந்து ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க இப்போ மெயின் ரோட்லேயே வரட்டும், இல்லைனா ஷார்ட்கட்டாகவே வராங்க அப்படின்னா அது நம்மளுக்கு தான் ரொம்ப டென்ஷனாகவும் இருக்கும், பயமாகவும் இருக்கும். அது ஒன்றுக்காக யோசித்து யோசித்து நீ ஆட்டோவில் இப்படியே வந்துரு, தெரிஞ்சவங்களோடய வந்துரு, இல்லைன்னா நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் பார்ட்டில் மற்ற எல்லா விஷயங்களையும் சொல்கிறேன்.